மஞ்சளும் இருக்குது, எல்லாத்துலேயுமே நான் ஒன்று ஒன்று வச்சுருக்கிறேன். இதுவும் எடுத்து நான் ஒரு தொட்டி காலி பண்ணிவிட்டு அதில் வைக்கலான்னு இருக்கிறேன் இந்த மஞ்சள் செடியும். இது வந்து நம்ம போன வருஷம் நம்மக்கிட்ட கார்டனில் வச்சுருந்த மஞ்சள் தான். அதை எடுத்து நான் அந்த கிழங்கு அப்படியே வச்சு நின்று போட்டு விட்டேன். அது எல்லாத்துலேயுமே வளர்ந்துருக்குது. செம்பருத்தி செடியில் வந்து இன்னைக்கு பெருசு பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அரும்பு. இது நாளைக்கா கண்டிப்பாக நாளைக்கு பூக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், பூத்துச்சுன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் வீடியோவில். கை க்ளோஸ் எடுத்துன்னு வந்தோம், இது பிச்சு கிச்சு போட முடியல, அதனால இதை நான் அப்படியே வச்சுட்டேன். நிறைய அரும்பு இருக்குது, ஆனால் இன்றைக்கும் ஒரு பூவும் இல்லை. எல்லாத்துலேயுமே அரும்பு இருக்குது. நேற்று முந்தி நேற்று நான் ரெண்டு மூணு களையை கூட கட் பண்ணி எடுத்துட்டேன், பூத்து முடிஞ்ச களைங்களை. செம்பருத்திலையும் அரும்பு வருதுன்னு நினைக்கிறேன். வெள்ளை பூச்சி எல்லாம் இல்லை, மொத்தம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டு எல்லாம் காலி ஆயிடுச்சு. அரும்பு வரப்போகுது இதில். நம்ம கார்டனில் எவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட அனுப்பலாம். நல்ல நல்ல யூஸ்ஃபுல் விஷயம் தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.